ஸ்கிப் பண்ணாமல் முழு ஜபத்தையும் கேளுங்க. புனித அந்தோணியாரை நோக்கி ஜபம். பாவங்கள் மன்னிக்கப்பட. கற்பில் உத்தமமான லீலி என்ற புஷ்பமுமாய் அட்சயம் உள்ளவருமாயிருக்கிற புனித அந்தோணியாரே, எளிமைத்தனத்தின் ஆபரணமே, உபவாசத்தின் ஒளிவிடுகிற நட்சத்திரமே, ஆசார முறைமைகளின் ஜோடனையே, மோட்ச வர்க்கத்தின் வடிவே, திருச்சபையின் தூணே, வரப்பிரசாதங்களின் பிரசங்கியே, காம தூதரை அடக்குகிறவரே, புண்ணியங்களை விதைக்கிறவரே, கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறவரே, சர்வேஸ்வரனுடைய சுதாவானவரை தாங்குகிறவராய், தேவ சிநேகத்தின் ஜீவியமான ஜுவாலையுமாய், தேவரீருடைய பிரசங்கத்தை கொண்டு பாவியானவர்களை தேவ பட்சத்தின் நெருப்பினாலே கொளுத்தி எரித்தவருமாயிருக்கிறவரே, விருப்பமுள்ள வேத சாட்சியே, திவ்யமான தீர்க்க தரிசனமே, பாவிகளை திருத்துகிறவரே, நரகத்திற்கு பயங்கரத்தை விடுகிறவரே, எளிய பாவிகளாயிருக்கிற நாங்கள் உம்முடைய அடைக்கலத்திலும் மன்றாட்டிலும் இருக்க எங்களை வழி நடத்தும். பாவிகளான எங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபமும் வரப்பிரசாதமும் ஞானமுள்ள தியானத்தையும் சர்வேசுரனானவர் எங்களுக்கு தந்தருளும்படி அவரை வேண்டிக் கொள்ளும். மிகவும் எரிகிற பட்சத்தின் அழகானவரே, பாவிகளான எங்களுடைய உலர்ந்த இருதயத்தை தேவ பட்சத்தினாலே கொளுத்தி எரிக்க சித்தமாயிருக்க வேண்டுமென்று மிகுந்த தாழ்ச்சியுடன் உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். இந்த ஜபம் முடிஞ்ச பிறகு ஒரு பரலோக மந்திரமும் ஒரு மங்கள வார்த்தை ஜபமும் சொல்லுங்க. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்கு விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நீங்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னா டெய்லி இந்த ப்ரேயரை நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த ப்ரேயரை கேட்கவும் செய்யுங்க டெய்லி. ஓகே நண்பர்களே, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஜபங்கள் ப்ரேயர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வரும். Thank you நண்பர்களே.